அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். அல்லாஹு தஆலாவினால் இறை தூதர்களாக அனுப்பப்பட்டவர்களில் ஒருவர்தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலகட்டத்தில் வாழ்ந்த நபிதான் இந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நெருங்கிய உறவினராகவும் இருந்தார்கள். இந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சதூம் என்ற நகரத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்டிருந்தார். அந்த ஊர் மக்களின் நடத்தைகள் மிகவும் கீழ்த்தரமானதாகவும் கேடுகட்டதாகவும் இருந்தது. இதனால் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில் மிகுந்த சிரமங்களை அனுபவித்துக் கொண்டும் இறைவனுக்காக பொறுத்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மக்கள் பிரதான தொழிலாக செய்து கொண்டிருந்ததே வழிப்பறி கொள்ளைதான். இதனால் அந்த ஊரை தாண்டி பிரயாணிகள் பயணம் செய்வதே பெரும் போராட்டமாகவே இருந்தது. அந்த மக்களிடத்தில் இருந்த பிரதானமான இரண்டாவது கெட்ட செயல்தான் சங்கங்களாக பிரிந்து கூட்டங்களாக சேர்ந்து இருந்து அசிங்கமான கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நல்ல மக்கள் அவர்களை தாண்டி கடந்து செல்வதையே அஞ்சிக் கொண்டிருந்தார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டிருந்த அந்த சதூம் வாசிகள் செய்து கொண்டிருந்ததில் மூன்றாவது மிக முக்கிய பாவச் செயல்தான் ஓரினச்செயர்க்கை. அவர்களின் ஆசைகளை தீர்த்து கொள்ள பெண்களை நாடமாட்டார்கள், மனைவிமார்களை நாடமாட்டார்கள். ஆண்களை தேடி வந்து இச்சைகளை தணித்துக் கொள்ளும் மிகப்பெரிய இழிவான செயலையே அந்த மக்கள் பகிரங்கமாக செய்து கொண்டிருந்தார்கள்.
ولوطا إذ قال لقومه إنكم لتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين.
பாவங்கள் ரகசியமாக செய்யப்படுவதற்கும் பகிரங்கமாக நடத்தப்படுவதற்கும் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அவர்களுக்கு முந்தைய சமுதாயத்தினர் கற்பனை கூட செய்து பார்க்காத அந்த பாவத்தினை இந்த மக்கள் பகிரங்கமாக செய்து கொண்டிருந்தது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உள்ளத்தை மிகவும் பாதித்துக் கொண்டிருந்தது. அந்த மக்களுக்கு மத்தியில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்லுபதேசங்கள் செய்தும் இறைவனுடைய தண்டனைகளை சொல்லி அச்சுறுத்தியும் பார்க்கிறார்கள். அந்த ஊர் மக்களின் இந்த கெட்ட நடத்தைகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை. அந்த ஊருக்குள் யார் விருந்தினர்களாக நுழைந்தாலும் அவர்களையும் தங்களது இச்சைகளுக்கு இணங்கி வருமாறு வற்புறுத்தி கொண்டிருந்தார்கள். வந்த மக்களையாவது பாதுகாக்க லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்வந்தாலும் அவர்களையும் கேலி செய்து எங்களை தடுத்தால் உங்களை கொன்று விடுவோம் என மிரட்டி துரத்தியும் விடுவார்கள். அந்த ஊர் மக்களின் இந்த கெட்ட நடத்தைகளுக்கு உதவியாளராக இருந்தவர்களில் ஒருவர்தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான சோதனை அந்த ஊரில் மாத்திரமல்ல, தங்களுடைய வீட்டிலும் தான்.
அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே இறை நிராகரிப்பாளர்களுக்கான உதாரணமாக இரண்டு பெண்களை குறிப்பிடுகிறார். அதில் ஒருவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி, மற்றவர் இந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. அந்த மக்களுடைய அக்கிரமங்கள் அத்துமீறி போன ஒரு கட்டத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் தங்களுடைய கரங்களை உயர்த்தி அந்த மக்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறார்கள்.
قال رب انصرني على القوم المفسدين.
அதன் பிறகுதான் அல்லாஹு தஆலா அழகிய வாலிபர்களின் தோற்றத்தில் மூன்று மலக்குமார்களை பூமிக்கு அனுப்பி வைக்கிறார். வந்த மலக்குமார்கள் ஆரம்பமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள்.
ولما جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا قالوا إنا مهلكو أهل هذه القرية إن أهلها كانوا ظالمين.
சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தையாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கப் போகின்ற நற்செய்தியை சொல்லிவிட்டு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஊரை நோக்கி மூன்று மலக்குமார்களும் வருகிறார்கள். இமாம்கள் எழுதுகிறார்கள், அழகிய வாலிபர்களின் தோற்றத்தில் வந்த அந்த மூன்று மலாயிகாமார்களும் யார் தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தினர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஊரின் எல்லைக்கு வந்தவுடன் ஒரு பெண்ணை சந்திக்கிறார்கள். நாங்கள் மூவரும் இன்றைய நாள் இரவு தங்கிச் செல்வதற்கான இடம் இந்த ஊரிலே கிடைக்குமா என விசாரிக்கிறார்கள். அந்த பெண்மணி வந்திருக்கும் அந்த வாலிபர்களின் தோற்றத்தை பார்க்கிறார். இவ்வளவு அழகிய வாலிபர்கள் இந்த ஊருக்குள் நுழைந்தால் என்ன நடக்கும் என்பதனை யூகித்துக் கொண்ட அந்த பெண்மணி அந்த மூவரையும் ஊருக்குள் நுழைய விடாமல் தடுத்து அதே இடத்தில் நிறுத்திவிட்டு ஊருக்குள் நுழைந்து தன்னுடைய தந்தையை அழைத்து வருகிறார். அந்த பெண்மணி வேறு யாரும் அல்ல, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகள் ரைசா என்ற பெண்தான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருடைய எல்லைக்கு வந்து அந்த வாலிபர்களை சந்திக்கிறார்கள். அந்த ஊருடைய நிலைப்பாடுகளை சொல்லி அந்த வாலிபர்களை இருட்டிய பிறகே தங்களுடைய ஊருக்குள் அழைத்து வருகிறார்கள். தங்களுடைய ஊருக்குள் நுழைந்திருக்கும் அந்த அழகிய வாலிபர்கள் மலக்குமார்கள் என்பதனை அந்த நேரத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அறிந்திருக்கவில்லை. அந்த ஊர் மக்களின் யாருடைய கண்களிலும் படாமல் அந்த வாலிபர்களை அழைத்து வந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய நாள் இரவு தங்களின் வீட்டிலேயே தங்கிச் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறார்கள். ஆனாலும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில் திடுக்கமும் என்ன நடந்து விடுமோ என்ற நடுக்கமும் அன்றைய நாள் இரவு முழுவதும் இருந்து கொண்டே இருக்கிறது.
லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி யாருக்கும் தெரியாமல் தங்களுடைய வீட்டிலே வந்து தங்கியிருக்கும் மூன்று அழகிய வாலிபர்கள் பற்றிய செய்தியை அந்த ஊர் மக்களிடத்தில் சொல்லிவிடுகிறார். இரவு என்று பாராமல், ஒரு நபியுடைய வீடு என்று பாராமல் அந்த கயவர்கள் மொத்தமும் ஒன்று கூடி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டு விடுகிறார்கள். அந்த மூன்று வாலிபர்களையும் தங்களிடத்தில் ஒப்படைத்து விடுமாறு சொல்லி அந்த நடுஇரவிலே வீட்டு கதவுகளை தட்டி சப்தமிட்டுக் கொண்டே இருந்தார்கள். வீட்டு கதவுகளை உடைத்து உள்நுழைந்து விடுவார்களோ என்ற திடுக்கமும் நடுக்கமும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருகாமையில் அந்த மூன்று வாலிபர்களும் வருகிறார்கள். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது போல் நாங்கள் மூவரும் சாதாரண வாலிபர்கள் கிடையாது. அல்லாஹு தஆலாவினால் தூதுவர்களாக அனுப்பப்பட்டிருக்கும் மலாயிக்காமார்கள் நாங்கள்.
قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك.
எங்களை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதன் பிறகுதான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைதியடைகிறார்கள். இந்த ஊரையும் ஊர் மக்களையும் அழித்து விடுமாறு சொல்லி அல்லாஹு தஆலா எங்களை அனுப்பியிருக்கிறார். அதனால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் இந்த ஊரை விட்டு வெளியேறுங்கள். இல்லம் ரஅத்தக், உங்களுடைய மனைவியை தவிர. நிராகரிக்கும் கெட்டவளான அந்த பெண்ணும் இந்த ஊர் மக்களோடு சேர்த்தே அழிக்கப்பட போகிறார். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தாரை அழைத்து கொண்டு நடுநிசி தாண்டிய நேரம் அந்த ஊரை விட்டு வெளியேறி போகிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அந்த ஊரை விட்டு வெளியேற நினைத்த அவர்களின் மனைவி ஒரு கட்டத்தில் அல்லாஹு தஆலாவினால் அந்த ஊரை விட்டும் வெளியேற விடாமல் தடுக்கப்படுகிறார்.
قال إن فيها لوطا قالوا نحن أعلم بمن فيها لننجينه وأهله إلا امرأته كانت من الغابرين.
லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் அவர்களை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களும் அந்த ஊரை விட்டு வெளியேறி சென்ற மறுநாள் அதிகாலை நேரம் அந்த ஊர் மக்களுக்கான அழிவு நேரத்தை அல்லாஹு தஆலா ஆரம்பித்து வைக்கிறார். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தினருக்கு கொடுக்கப்பட்ட முதலாவது தண்டனை திடீரென கேட்ட பேரிடி சப்தம் அந்த மக்களுடைய காதுகளை செவிடாக்கி விடுகிறது. பெரும் பெரும் பாறாங்கற்களை சுமந்த கல்மழை அந்த ஊரிலே பொழிவிக்கப்படுகிறது.
فلما جاء أمرنا جعلنا عاليها سافلها وأمطرنا عليها وأمطرنا عليها حجارة من سجيل منضود.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அந்த ஊரிலே மழையாக பொழிந்த கற்களில் கேடுகட்ட அந்த பாவத்தினை செய்த பாவிகளின் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. எந்த கல்லில் எவனுடைய பெயர் எழுதப்பட்டிருந்ததோ அந்த கல் அவனை தேடி வந்து அழித்து நாசமாக்கியது.
وأمطرنا عليهم مطرا فساء مطر المنذرين.
அன்றைய நாள் இந்த பாவிகளை மாத்திரமல்ல, அந்த பாவிகள் குடியிருந்த ஊரையும் அல்லாஹு தஆலா விட்டு வைக்கவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறக்கையினால் அந்த ஊர் வானம் வரை தூக்கப்பட்டு தலைகீழாக புரட்டி அடிக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா இரக்கமானவன் தான், அல்லாஹு தஆலா மன்னிப்பாளன் தான், அல்லாஹு தஆலா சகித்துக் கொண்டிருப்பவன் தான். ஆனாலும் பாவங்கள் எல்லையை கடக்கும் போது, அக்கிரமங்கள் அத்துமீறி நடக்கும் போது அல்லாஹ் விடும் தண்டனையும் பன்மடங்கானதாகத்தான் இருக்கும்.